ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆதிமூல கணபதியே போற்றி போற்றி. அனந்த கோடி அன்புகள். இன்றைக்கு ஆத்ம காயத்ரி நோன்பினை ஒரு மண்டல காலம் ஏற்பதினாலும் அதனை குறித்து பலருக்கும் எடுத்துரைப்பதினாலும் ஏற்படும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு ஆதிமூல கணபதி ஐயா என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சிந்திக்கலாம். முதல் பலன் என்பது சுய முன்னேற்றத்திற்கானது. அதாவது நாம் ஆத்ம காயத்ரியின் மந்திரத்தினை பல முறை வீரியமாக எடுத்துரைப்பதினால் உடம்பில் இருக்கிற ஆறு சக்கரங்களும் அதிர்வுறும் வண்ணம் எடுத்துரைக்க சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நம்ம ஆறு சக்கரங்களும் நல்ல வீரியமாக சொல்லணும் வண்ணம் எடுத்துரைப்பதினால உடம்பில் இருக்கிற நாடி நரம்புகள் எல்லாத்துலையும் தூய பிராணசக்தி, அதாவது பிரபஞ்ச சக்தி பரவி உடம்பின் மூலாதாரம் வரை பாய்ந்து உடம்பில் உள்ள நாடி நரம்புகள் எல்லாமே தூய்மையுறும், கழிவுகள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது முதல் பலன். இரண்டாவது பலன் என்ன என்பது புவியின் மூலாதாரம் வரை இந்த மந்திரம் நம்ம தனியாகவோ இல்ல கூடியோ உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து உரைக்கும் பொழுது புவியின் மூலாதாரம் வரை பாய்ந்து புவியில் உள்ள பல்வேறு திரைகள் நீக்கப்பட்டு புவியின் மையப்பகுதி வரை பிரபஞ்ச ஆற்றலானது ஈர்த்து இந்த மந்திரம் கொடுக்கும் அப்படிங்கிறது இரண்டாவது பலன். மூன்றாவது பலன் என்ன என்பது, அதாவது கலி எல்லை என்னும் மாய தடுப்பு சுவர் இந்த மந்திரம் பலர் கூடி உரைப்பதினால் தகர்க்கப்படும், அதாவது விரைந்து அழிக்கப்படும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. நான்காவது பலன் என்ன என்பது, இந்த மந்திரத்தை நாமும் உரைத்து பிறரும் உரைத்திட தூண்டிற நேரத்துல என்ன ஆகும் அப்படின்னா, பலர் கூடி உரைக்கிற நேரத்துல பல மானுட ஆன்மாக்கள் விழித்து கொண்டு சத்திய யுக வாயில்களை நோக்கி பயணிக்க துவங்குவார். சோ இதனால அவர்களும் எளிதாக சத்தியயுக பிரவேசம் வந்து மிக எளிதாக நடந்திடும். எந்த ஒரு ஆன்மா சத்தியயுகத்தின் வாயில்களை நோக்கி மிக விரைந்து பயணிக்கின்றதோ அந்த ஆன்மா மட்டுமே சத்தியயுகத்தினால் ஈர்க்கப்படும் அப்படிங்கிறது ஆதிமூல கணபதி ஐயாவோட வாக்கு. சோ இந்த நான்கு பலன்களும் நமக்கு மட்டுமின்றி உலகத்திற்கும் புவிக்கும் உலகவாழ் மானுட ஆன்மாக்களுக்கும் கலியல்லை தடுப்புச்சுவரை தவிர்ப்பதன் மூலமாக பல்வேறு பிரளய கால அழிவுகளிலிருந்தும் மக்கள் அனைவருமே காக்கப்படுவர். இதுதான் ஆதிமூல கணபதி ஐயா உரைத்தது. அனைவரும் இந்த நோன்பினை ஏற்று ஒரு மண்டல காலம் ஏற்று பயன்படும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். அனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.